Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தேட்டரில் ரிலீஸ் ஆன Mathimaran படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, எம்எஸ் பாஸ்கர் போஸ்ட்மேனா வேலை பார்க்காரு. இவருக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். இதுல எம்எஸ் பாஸ்கர் பையனான வெங்கட் குள்ளமா இருக்காரு. அதனால அவரு நிறைய அவமானங்களை பேஸ் பண்றாரு. இவருக்கு தன்னோட அப்பா மாதிரியே போஸ்ட்மேன் ஆகணும்னு ஆசை இருக்கு. இந்த சமயத்துல இவரோட அக்காவான யுவானா அவங்க லவ்வர் கூட ஊரை விட்டு ஓடி போயிருந்தாங்க. இதனால ஹீரோவோட அம்மாவும் அப்பாவும் சூசைட் பண்ணி இறந்து போயிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ ஓடி போன தன்னோட அக்காவை தேடி சென்னைக்கு போறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் சென்னையில தொடர்ந்து பெண்கள் ரேப் அண்ட் மர்டர் செய்யப்படுறாங்க. இதெல்லாம் பண்றவனை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு கதையும் ஒன்னா இணையுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோ தன்னோட அக்காவான இவானாவை கண்டுபிடிச்சாரா இல்லையா, தொடர்ந்து பொண்ணுங்களை கொலை பண்ற அந்த கொலைகாரன் யாரு, அவனை போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இதுதான் படத்தோட கதை. இந்த படத்தை மந்திர வீர பாண்டியன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வெங்கட், யுவானா, ஆரத்யா, எம் எஸ் பாஸ்கர், ஆடுகளம் நாராயண் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான வெங்கட் செங்குட்டுவன் அட்டகாசமா அவரோட நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. அவரை மத்தவங்க என்னதான் குள்ளமா இருக்குன்னு அவமானப்படுத்தினாலும் அதை எதையுமே கண்டுக்காம அவரோட வேலையில கரெக்டா இருக்காரு. இந்த சீன்லாம் சூப்பரா இருக்கு. ஹீரோவோட அக்காவை நடிச்ச யுவானா சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்களோட எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மள நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. ஹீரோவோட லவ்வராகவும் போலீஸ் ஆபீசராகவும் நடிச்ச ஆரத்யா அவங்களோட கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா நடிச்சிருக்காங்க. எம் எஸ் பாஸ்கர் அவரோட ரோலை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல பாடி ஷேமிங் பத்தி சூப்பரா சொல்லியிருக்காங்க. ஊனமா இருக்கிறவங்கள தாழ்வா நினைக்க கூடாது, அவங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும் அப்படிங்கிறத படத்துல நல்லா காட்டியிருக்காங்க. படத்துல உள்ள டைலாக்லாம் நம்மளை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. படத்துல தொடர்ந்து பொண்ணுங்களை கொலை பண்றது யாரு அப்படிங்கிற சஸ்பென்ஸ் சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள மியூசிக் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. படத்தோட டியூரேஷன் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். படத்துல மிடில் போர்ஷன் லேக்கிங்கா இருக்கு. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா த்ரில்லர் கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.